இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது வதக்கு சட்னி. அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போது வந்து அடுத்து வதக்கிறதுக்கு வந்து உளுந்தம்பருப்பு வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க. நம்ம வந்து கருக விட்டுறாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க. இப்போது வந்து காரத்துக்கு வந்து வரமிளகா எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போது வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20-25 எடுத்திருக்கேன். முழுசாக உரித்து வச்சுருக்கேன், கட் பண்ணலை. இதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை எல்லாமே ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம வதக்குறோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு திரும்பவும் இதை நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து கட்டி பெருங்காயம் வந்து கொஞ்சமாக அதில் சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க, பெருங்காயம் வந்து கசக்கும், அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நமக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே இதிலே நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு வந்து புளி சேர்க்க போகிறோம். ஒரு சொலை மட்டும் புளி சேர்த்துருக்கேன், ஏன்னா சீக்கிரம் கெட்டு போகாது, அதுக்காக அந்த புளி சேர்க்குறது. இப்போ ஒரு சொலை புளி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் அதில் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் தேங்காய் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி மாத்திரம் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொத்தமல்லியும் புதினாவும் கூட சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நான் தேங்காயும் புதினாவும் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது நம்ம கொத்தமல்லி சேர்த்துருக்கோம் இல்லையா, இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு உங்களுக்கு கொரகொரப்பாக வேணால் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, இல்லாட்டி நைஸாக வேணால் அரைச்சிக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து துவையல் பதத்துக்கு நான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணால் கொஞ்சம் சட்னி மாதிரி வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போது என்னோடய மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.